அம்மா, எனக்காக வாங்கல.
இல்லை சஞ்சய், உன்னாலதான் என்னால் அங்கே போகவே முடியல. என் தம்பி எவ்வளோ ஆசையாக இருப்பான் தெரியுமா? ஆனால் என்னால் அதெல்லாம் பார்க்க முடியாதுடா.
அம்மா, எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க போறீங்க? கணிக்கு வேற பக்கம் கல்யாணம் ஆக போகுது. அதை நாம ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். நம்ம மேல தப்ப வச்சுட்டு அந்த புள்ளைய சொல்றது தப்புமா? ஆமாம்மா, நான் தானே அத்தை பேச்சை கேட்டுட்டு வேண்டான்னு சொன்னேன். இப்ப என் மேல தானே தப்பு. நீங்க ஏம்மா அவ மேல கடிஞ்சுக்கிறீங்க? வாங்கம்மா, மாமாவும் சங்கடப்படுவாரு.
நானும் போகலை, நீயும் போக வேண்டாம். நீ சொல்றது சரிதான், நம்ம மேலதான் தப்பு. அது மனசுக்கு தெரியுது. ஆனால் அந்த மனசு ஏற்றுக்கவும் மாட்டேங்குதே. நான் என்ன பண்ண முடியும்?
சரி, அப்போ நானும் அண்ணனும் போயிட்டு வரோம்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ போகாத நான் சொல்கிறேன்ல. நீயும் போக வேண்டாம், நானும் போகலை.
என்ன பண்றது? அம்மா சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அம்மா, நீங்க மாமா மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். என்னோட வாழ்க்கையை முடிச்சு போனதும்மா. அதை பத்தி யோசிச்சுட்டு மாமாவோட சந்தோஷத்தை கெடுத்துறாதீங்க. நீங்க வந்தா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. நம்ம போயிட்டு வந்துடலாமா? என்ன பேசிட்டு இருக்காங்க? கல்யாணத்துக்கு வரல, இங்க வந்து பார்த்தா என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. ஒண்ணுமே புரியலையே. இத பத்தி நாமளே போய் கேட்டா நல்லா இருக்காது. நம்ம வந்த வேலையை பார்ப்போம். அக்கா,
வாப்பா, என்ன திடீர்னு இங்கே வந்திருக்க? உட்காரு, காஃபி எடுத்துட்டு வரட்டா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாக்கா. நான் உங்களை பார்த்துட்டு ஏன் கல்யாணத்துக்கு வரலன்னு கேட்க தான் வந்தேன். நீங்க வருவீங்கன்னு நான் பார்த்துட்டே இருந்தேன். மாமாவும் ரொம்ப சங்கடப்படுறாரு. ஏன்க்கா அப்படி பண்றீங்க? அப்படி கேளுங்கண்ணா, நானும் காலையில இருந்து அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். அம்மா கொஞ்சம் கூட காதுல வாங்க மாட்டேங்கிறாங்க. நீங்களாச்சும் உங்க அக்காவாச்சு. சஞ்சய் வா, நாம கிளம்பலாம். எதா இருந்தாலும் சாரி இருந்து பேசிட்டு வரட்டும். இவங்க என்ன சொல்றாங்க? ஏன் கல்யாணத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. ஏதா இருந்தாலும் இந்த சோட்டாவை கேட்டாதான் தெரியும். சஞ்சய், வாஷ்ரூம் எங்க இருக்கு? ஆ, அந்த சைடு இருக்கு. சரி இரு, நான் வரேன். சோட்டு சார். டேய், அண்ணானே கூப்பிடு, சார் நல்லா கூப்பிட வேண்டாம். சரிண்ணா, சொல்லுங்க. ம் சரிதான். சோட்டு, அக்காவுக்கு என்னாச்சு? அக்கா என்கிட்ட இப்படி நடந்துக்கவே மாட்டாங்க. எப்ப வீட்டுக்கு வந்தாலும் அவ்வளோ சந்தோஷமா பேசுவாங்க. ஆனா இப்போ அவங்க பேசுறது, அவங்க முகத்தையெல்லாம் பார்த்தா ஏதோ இழந்த மாதிரி இருக்காங்களே. என்ன ஆச்சு?
இவர்கிட்ட சொல்லலாமா வேண்டாமா? சொன்னா நம்மள ஏதாவது தேவையில்லாம சஞ்சய் வந்து திட்டினானா என்ன பண்றது? என்னடா நான் கேட்டுட்டே இருக்கேன், நீ ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிற. அண்ணா, நான் சொன்னா நீங்க என்ன திட்ட மாட்டீங்கல்ல? சஞ்சய் கிட்டையும் நான் சொன்னேன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் சொல்றேன். என்ன இவன் புதிர் போட்டு பேசுறான்? முதல்ல என்ன விஷயம் தெரிஞ்சுக்குவோம், அதுக்கப்புறம் மத்ததை பாத்துக்கலாம். சரி சொல்லு, யாருக்கிட்டையும் நான் சொல்ல மாட்டேன். அண்ணா, சஞ்சயும் கனியும் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன முட்டாள்தனமா பேசிட்டு இருக்க சோட்டு? சஞ்சயும் கனியும் லவ் பண்ணாங்கன்னா எங்க அக்கா எதுக்கு வேற பையனோட கல்யாணம் நிச்சயம் பண்றா? ஹா, அதானா இப்ப பிரச்சனையே. சஞ்சயும் கனியும் லவ் பண்றது எப்படி அத்தைக்கு பிடிக்கும்? அத்தைக்கு தான் சஞ்சயை பிடிக்காதுல்ல. அதனால வந்த பிரச்சனையில தான் சஞ்சயை வந்து கண்டபடி பேசிட்டாங்க. அதனால கனி நல்லா இருக்கட்டும்னு சொல்லி சஞ்சய் கனிய வேண்டான்னு சொல்லிட்டான். இதனால பெரிய பிரச்சனையே வந்துச்சுன்னா. இவ்ளோ நடந்திருக்குது, இத பத்தி என்கிட்ட ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்லல. இதை நான் இப்படியே சும்மா விட போறதில்ல. அண்ணா கொஞ்சம் நில்லுங்க. என்ன சோட்டோ? அண்ணா, நீங்க அவசரப்பட்டு எடுக்கிற எந்த முடிவும் இப்ப சரிப்பட்டு வராது. கொஞ்சம் பொறுமையா இருங்கண்ணா. கல்யாணத்தை நாளைக்கு வச்சுட்டு என்ன பொறுமையா இருக்க சொல்ற? முதல்ல நான் அங்க போய் என்ன சூழ்நிலைன்னு பாக்குறேன், அதுக்கப்புறம் மத்ததை பேசிக்கலாம். நான் போயிட்டு வரேன் சோட்டு. அண்ணா, இத பத்தி யாருக்கிட்டையும் கவலைப்படாத சோட்டு, நான் யாருக்கிட்டையும் இதை பத்தி பேச மாட்டேன். சரிண்ணா. ஐயோ இவரா? இந்த மாமா பார்த்தாருன்னா அவ்வளோதான், நாம அலங்காம ஓடிடணும். மாப்பிள, மாமா, நீங்க எங்க இங்க? பாத்தீங்களா, உங்களை வந்து பார்க்கணும்னு நான் நினைச்சிட்டே இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. என்ன மாப்பிள்ள இப்படி சொல்லிட்ட? உன்னை பார்த்ததுல எனக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? என் புள்ளைய கட்டி வச்சு என் மருமகனாக வேண்டியவன் ஜஸ்ட் மிஸ்ல எப்படியோ வேற பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்ட. <laughs> அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, எப்பவும் நான் உங்க மருமகன் தான். உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் நான் மருமகனா என்ன? உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலைனாலும் உங்களுக்கு நான் மருமகன் தானே? ஆ, அது என்னமோ வாஸ்தவம் தான். நீ சொல்றது சரிதான். நீ எப்பவும் எனக்கு மருமகன் தானே, முறை என்ன மாத்தவா முடியும்? சரி, எங்க உன் பொண்டாட்டிய காணோம்? அவ பேர் என்ன? அவங்க பேரு ராதா. ராதா, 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 மச்சான் உன்னை ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கான், சீக்கிரம் போ, இல்லாட்டி ஒரு வழி ஆக்கிடுவான். <laughs> ராதா, இவங்க தான் என் மாமா. ஒரு விதத்துல பார்த்தா இவங்க பொண்ணுதான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருந்தாங்க. ஆமாம்மா, நீ மட்டும் அவனை கல்யாணம் பண்ணாம இருந்திருந்த என் பொண்ணை நிறைய இவருக்கு கட்டி வச்சு எனக்கு மருமகனாக்கியிருப்பேன். சரி பரவாயில்ல, நீயும் பாக்கறதுக்கு நல்லா தான் இருக்க, என் மருமகனுக்கு ஏத்த பொண்ணுதான் போ.
மாப்பிள்ள, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. பொண்ணு பார்க்கறக்கு நல்லா இருக்கா, சொந்தம் வந்த வேற இல்லை. நீ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு கல்யாணம் பண்ணிருக்கோன்னு. மாமா, நான் சொல்றேனே தப்பா எடுத்துக்காதீங்க. நான் சொந்த பந்தத்தை பார்த்து இவங்கள கல்யாணம் பண்ணிக்கல. எனக்கு இவங்கள பிடிச்சிருந்தது, இவங்க குணத்தை பிடிச்சிருந்தது, அதுக்காக தான் இவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். தேவா, இந்த சாரி உனக்கு ரொம்ப அழகா இருக்கு.
<laughs> நீங்க எடுத்து கொடுத்த சாரி தானே, எனக்கு நல்லா இல்லாமல் எப்படி போகும்?
ஏதாவது சொல்றலான்னு பாரு. நீங்க எடுத்து கொடுத்ததான் அதான் எனக்கு அழகா இருக்குன்னு ஏதாவது சொல்லலாம்ல. எதுவுமே பேச மாட்டா, அமைதியா இருப்பா. யாராச்சும் இருந்தாங்கன்னா தான் வந்து வலிய வலிய பேசுவா. யாரும் இல்லாதப்ப ஏதாவது பேசலாம்ல, அதை மட்டும் பேச மாட்டேயே. என்ன அமைதியாவே இருக்க? ஏதாவது சொல்லு.
Thanks.
சரிதான், உங்ககிட்ட போய் கேட்டேன் பாரு. பொடி
போடியா? போடியெல்லாம் சொல்லாதீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி போடி சொல்லவெல்லாம் கூடாது.
கல்யாணத்துக்கு முன்னாடி பின்னாடி என்ன, எப்பவும் நீ எனக்கு பொண்டாட்டி தான். தாலி கட்டலைனாலும் சீக்கிரம் அது நடக்கும்ல. இவ்வளோ பேர் கூடி இருக்கிற மேடையில் நீயும் நானும் மாலையை மாத்திட்டு உன் கழுத்துல நான் தாலி கட்டுவேன்ல, கண்டிப்பா அது ஒரு நாள் நடக்கும்.
என்ன கிரிஷ் அப்படி பார்க்குற?
வேற என்ன பண்ண முடியும்? பார்க்கறதுக்கு மட்டும்தான் நீ பர்மிஷன் கொடுப்பியே. அம்மாடி, நான் சும்மா தான் சொன்னேன், உடனே உனக்கு கோவம் வந்துருமே. ராதா, ராதா நில்லு ராதா. <laughs> ஏதாவது விளையாட்டுக்கு பேசினா உடனே கோச்சிட்டு போயிடுறா. ஏதாவது பதில் சொல்றாளா ஒன்னா? ஆனா இந்த கோவம்தான் உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பெண்ணே நீயும் பெண்ணா, பெண்ணாகிய ஓவியம்.
கனி, காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடாம இருக்க, ஏதாவது சாப்பிட்றியா? கொண்டு வரட்டா?
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம். எனக்கு சுத்தமாக பசியே இல்லை. நான் வேணா அப்புறம் சாப்பிட்டுக்கிறேனே.
அது எப்படி காலையில இருந்து பசிக்காம இருக்கும்? மனசு சரியில்லைன்னா தான் வயிறும் பசிக்காது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொன்னா கேளு பிரியா.
பிரியா.
என்ன பிரசாந்த், கொஞ்ச நேரம் கூட பிரியா விட்டுட்டு இருக்க முடியலையா?
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை கனி. பிரியாட்ட கொஞ்சம் பேசணும். அம்மா வேற ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க, அதான் கூப்பிட்டு சொல்லலான்னு வந்தேன். பிரியா, கொஞ்சம் என் கூட வாயேன்.
இவனுக்கு வேற வேலையே இல்லை. வர பக்கம் போற பக்கம் தான் வந்து ஏதாவது சொல்லணும் பேசணும்பா. வீட்டில் இருக்கையில ஒன்றும் சொல்ல மாட்டான். சரி இரு, நான் வந்துடுறேன்.
ஆனா பாவம் பிரசாந்த், உங்ககிட்ட மாட்டிட்டு முழிக்கிறாரு. சரி போயிட்டு வா.
வெண்ணிலக்கா, அத்தை மாமாலாம் வரலையா? இல்லை கனி, அவங்கெல்லாம் வரேன்னு தான் சொன்னாங்க. நாளைக்கு முகூர்த்தத்துக்கு நேரமே வந்துடுவாங்க. சரி, பிந்து எப்படி இருக்கா? மாசமா இருக்கான்னு கேள்விப்பட்டேன். அவளை பார்க்க வரவே முடியல. பரவாயில்ல, அவ ரொம்ப நல்லா இருக்கா. இப்போ கூட ஸ்கேன் பண்ணிட்டு வந்தாங்க. குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னு சொன்னா. கனி, அத்தை, கனி, உங்கள் வீட்டு ஆளுகளோடய நீ பேசிட்டு இருக்காத. நம்ம வீட்டு ஆளுகளோடய கொஞ்சம் பேசி பழகு. அப்பதான் நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வரும்போது உனக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். ஆமா அண்ணி, நாங்களாம் ரொம்ப ஜாலி டைப். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உங்கள் ஃபேமிலிட்ட எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருங்க எங்ககிட்டயும். என்ன ஆரம்பமே சரியில்லை.
என்ன அண்ணி ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க?
<laughs> அதில் என்ன இருக்கு? இனிமே இதுவும் என் குடும்பம் தானே. சரி சரி, ரெண்டு பேரும் அண்ணி கூடயே இருக்கணும். அவங்களுக்கு ஏதாவது வேணும்னா கொண்டு வந்து கொடுங்க, சரியா?
சரி சித்தி, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. இனி கல்யாணம் முடிகிற வரைக்கும் அண்ணி எங்கள் பொறுப்பு.
ம் சரி சரி. மண்டபத்துக்கு நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் போய் முன்னாடி நிற்கணும். நான் வெளியே இருக்கேன். ம் சரிங்க அத்தை.
எல்லா வேலையும் பார்த்து பண்ணுங்க. டெக்கரேஷன்லாம் ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க. சாப்பாட்லயும் எந்த குறை வராம பாத்துக்கோங்க. வரவங்கள நல்லபடியா கவனிச்சுக்கணும், அதுவும் உங்க பொறுப்பு தான்.
அண்ணா, இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமா? அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்திருக்கிற உரம்பரையை போய் பாருங்க, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம்.
சரி, ஏதாவது ஹெல்ப் வேணா உடனே கூப்பிடு. நான் அங்க இருக்கேன், வேலையா இருக்கேன்னு பார்த்துட்டு இருக்காத. யாரோ ஒருத்தரை மாத்தி அனுப்பி விடுறேன். ராதிகா, என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ணிட்டேம்மா. ஆனா அவங்க கொஞ்சம் கூட மனசு இறங்குற மாதிரியே தெரியல. எனக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்துறது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. கம்முன்னு நம்ம ஃப்ரெண்டு செல்வாக்கு கூப்பிட வேண்டியதான். அவனுக்கு கூப்பிட்டா ஏதாவது ஐடியா கொடுப்பான். என்ன திடீர்னு மச்சான் கூப்பிடுறான், என்ன விஷயம் தெரியலையே. சரி, நீங்க போய் வேலையை பாருங்க. ஏதாவது ஹெல்ப் வேணா உடனே என்ன கூப்பிடுங்க. அப்படி இல்லாட்டி மாமா இருப்பாரு, அவரை போய் பாருங்க.
சரிண்ணா, நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க.
ஹலோ மச்சான். செல்வா, நீ ஃப்ரீயா இருக்கியா? உங்ககிட்ட கொஞ்சம் நான் பேசணும்டா. சொல்லு மச்சான். அக்கா பொண்ணு கல்யாணம், அதுக்காக வந்திருக்கேன். இல்லை, நான் இப்ப இருக்க சூழ்நிலைக்கு உங்ககிட்ட பேசி ஆகணும்டா. ஒரு ரெண்டு நிமிஷம் என்கிட்ட பேச முடியுமா? ஏய், நீ என்கிட்ட அடி வாங்க போற. ரெண்டு நிமிஷம் என்ன ரெண்டு நிமிஷம்? நீ பேசிக்கிட்டே இரு, நான் கேட்டுக்கிட்டே அப்படியே வேலை செய்வேன். என்னாச்சுடா, உன் குரலே ஒரு மாதிரி இருக்கு, ஏதாவது பிரச்சனையா? ஆ ஆ அது சரி. ராதிகா, கோமதி எல்லாம் எப்படி இருக்காங்க? ஆ, எல்லாம் இருக்காங்கடா.
என்னடா இருக்காங்கன்னு சொல்ற? என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா மச்சான்? ஆ, ஆமாண்டா, ராதிகா ஒரு பையனை லவ் பண்ணா. அந்த பையன் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறான்டா. என்னடா சொல்ற? நம்ம வீட்டு புள்ளை ஏமாத்துறதுக்கு யாருக்கு தைரியம் வந்துச்சு? சரி, நான் நேர்ல வரேன். வந்ததுக்கு அப்புறம் எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம். ம், சரிடா.